அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முறை ஒரு மனிதர் ஹல்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து தங்களின் வீடு நெருப்பு பற்றி கொண்டது என்று கூறினார்கள். அதனை கேட்ட அவர்கள், எனது இல்லத்தில் நெருப்பு பிடிக்காது என்று கூறினார்கள். சிறிது நேரம் கழித்த பின் இன்னொரு மனிதர் வந்து அதையே கூற உடனே அவர்கள் முன்பு சொன்ன பதிலையே கூறினார்கள். பின்னர் மூன்றாவது நபர் வந்து நெருப்பு பிடித்து கொண்டே வந்து தங்கள் வீட்டின் அருகில் அணைந்து விட்டது, தங்கள் வீடு பற்றவில்லை என்று கூறினார். அதை கேட்ட அவர்கள், அல்லாஹ் என் வீட்டை எரிக்க மாட்டான் என்னும் நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருந்தது என்றார்கள். அதற்கு காரணம் என்ன என வினவிய பொழுது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஒரு துஆவை கற்றுக் கொடுத்து, ஒருவன் காலையில் எழுந்தவுடன் இதனை ஓதி வந்தால் மாலை வரை அவனை எந்த துன்பமும் அணுகாது என்று கூறினார்கள். நான் அதனை வழக்கமாக ஓதி வருகிறேன் என்று கூறி அந்த துஆவை ஓதி காட்டினார்கள். அந்த துஆவை பார்ப்போமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த அலைக்க தவக்கல்து வ அன்த ரப்புல் அர்ஷில் கரீம். மாஷா அல்லாஹ் கான வ மா லம் யஸா லம் யகுன் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். அஹ்லமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் வ அன்னல்லாஹ கத் அஹாத பிகுல்லி ஷைஇன் இல்மா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் சர்ரி நஃப்ஸி வ மின் சர்ரி குல்லி தாபத்தின் அன்த ஆஹிதும் பினாசியத்திஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம். இந்த துஆவை இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் போதி அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடி வருவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.